ரியல் Thangalaan கதை இதுதான். ஆகஸ்ட் மாதத்தில் நடந்த தரமான சம்பவம் என்று பலரும் குறிப்பிட்டு வருகின்றனர். ஆகஸ்ட் 16 1896ல் யூகோனின் 3 ஆய்வாளர்கள் குளோண்டிக் ஆற்றின் கிளை நதியான ராபிட் கிரீக்கில் தங்கத்தை கண்டுபிடித்தனர். இது குளோண்டிக் தங்க ரஷ் தொடக்க வழிவகுத்தது. இந்த கண்டுபிடிப்பு ஆயிரக்கணக்கான மக்களை யூகோனுக்கு ஈர்த்தது. அவர்கள் அனைவரும் செல்வத்தையும் புதிய வாழ்க்கையும் கனவு கண்டனர். அது மட்டுமல்லாது ஆகஸ்ட் 16 1896ல் கனடாவின் யூகோன் பிரதேசத்தில் உள்ள குளோண்டிக் ஆற்றின் கிளை நதியான ராபிட் கிரீக்கில் யூகோனின் 3 ஆய்வாளர்கள் தங்கத்தை கண்டுபிடித்தனர். டாசன் சிட்டிற்கு தென் கிழக்கே சுமார் 11 மைல் தொலைவில் உள்ள டிஸ்கவரி கிளைமில் நடந்த இந்த கண்டுபிடிப்பு வரலாற்றில் மிகவும் வெறித்தனமான தங்க ரஷ்களில் ஒன்றான குளோண்டிக் கோல்டு ரஷ்ஷை தூண்டியது. அருகிலுள்ள சுரங்க தொழிலாளர்கள் உரிமை கோரலுக்கு விரைந்தனர். மேலும் கண்டுபிடிப்பு பற்றிய செய்தி விரைவாக பரவியது. 1 லட்சம் மக்களை குளோண்டிற்கு ஈர்த்தது என்றே சொல்லலாம். ஆகஸ்ட் 16 1896 அன்று கனடாவின் யூகோன் பிரதேசத்தில் உள்ள குளோண்டிக் ஆற்றின் அருகே சால்மன் மீன் பிடிக்கும் போது ஜார்ஜ் கார்மேக் ஒரு சிற்றோடை படுக்கையில் தங்க கட்டிகளை கண்டதாகவும் கூறப்படுகிறது. கார்மேக் 1881ல் கலிபோர்னியாவிலிருந்து அங்கு பயணம் செய்தார். பிறகு அவர் வடக்கே கனடிய எல்லையை தாண்டி தனிமைப்படுத்தப்பட்ட யூகன் பிரதேசத்திற்கு சென்றார். 1896ஆம் ஆண்டில் மற்றொரு ஆய்வாளர் ராபர்ட் எண்டர்சன் குளோண்டிக் ஆற்றின் கிளை நதியில் தங்கம் இருப்பதை கார்மேக்கிடம் கூறினார். பிறகு ஸ்கூம்கம் ஜிம் மற்றும் டாகிக் சார்லி என அழைக்கப்படும் 2 பூர்வீக அமெரிக்க தொழிலாளர்களுடன் கார்மேக் இப்பகுதிக்கு சென்றார். ஆகஸ்ட் 16 அன்று ரேவிட் கிரிக் அருகே முகாமிட்டிருந்த போது தங்கத்தை கண்டுபிடித்தார். யார் முதலில் தங்கத்தை கண்டார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் சிற்றோடை படுக்கைக்கு அருகிலுள்ள பாறைக்கு தங்க படிவுகள் தடினமான இருப்பதை 3 பேரும் விரைவில் கண்டுபிடித்தனர். மறுநாள் அவர்கள் தங்கள் கோரிக்கையை முன்வைத்தனர். அடுத்த 2 ஆண்டுகளில் சுமார் 50,000 சுரங்க தொழிலாளர்கள் இப்பகுதிக்கும் வந்தனர். ராபிட் கிரிக் போனான்சலா என மறுபெயரிடப்பட்டது. மேலும் எல்டோராடோ என அழைக்கப்படும் மற்றொரு குளோண்டிக் துணை நதியில் இன்னும் அதிக தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. 1897ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தின் நடுப்பகுதிகள் சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சியாட்டிஸில் உள்ள யூகேனில் இருந்து 2 நீராவி கப்பல்கள் வந்து மொத்தம் 2 டன்களுக்கும் அதிகமான தங்கத்தை கொண்டு வந்தபோது குளோண்டிக் காய்ச்சல் அதன் உச்சத்தையும் அடைந்திருந்தது. ஆயிரக்கணக்கான ஆர்வமுள்ள இளைஞர்கள் விரிவான யூகோன் ஆடைகளை, உணவு, உடைகள், கருவிகள் மற்றும் பிற தேவையான உபகரணங்கள் உள்ளடக்கிய கருவிகள் வாங்கி வடக்கு நோக்கி புறப்பட்டனர். இப்பகுதியில் உள்ள பெரும்பாலான நிலங்கள் ஏற்கனவே உரிமை கோரப்பட்டிருந்ததால் இவர்களில் சிலர் தாங்கள் தேடுவதை கண்டுபிடித்தனர். தோல்வியுற்ற தங்கம் தேடுபவர்களில் ஒருவர் 21 வயதான ஜாக் லண்டன். அவரது குளோண்டிக் அனுபவத்தை அடிப்படையாக கொண்ட சிறுகதைகள் அவரது முதல் புத்தகமான the Son of the Wolf 1900 ஆனது. அது மட்டுமல்லாது அவரது பங்கிற்கு கார்மேக் தனது கண்டுபிடிப்பால் பணக்காரருமானார். யூகேனுக்கு $1 மில்லியன் மதிப்புள்ள தங்கம் கிடைத்தது.
குளோண்டிங்கில் உள்ள பல தனிப்பட்ட தங்க சுரங்க தொழிலாளர்கள் இறுதியில் தங்கள் பங்குகளை சுரங்க நிறுவனங்களுக்கு விற்றனர். யூகன் பிரதேசத்தில் பெரிய அளவிலான தங்க சுரங்கம் 1966 வரை முடிவடையவில்லை. அந்த நேரத்தில் இப்பகுதி சுமார் $250 மில்லியன் தங்கத்தையும் ஈட்டியது. இன்றும் இப்பகுதியில் சுமார் 200 சிறிய தங்க சுரங்கங்கள் இயங்குகின்றன என்று குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.